மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பல வகையில் நன்மைகளை வழங்கும். அவர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் சகோதரர்களின் உறுதியான ஆதரவு கிடைக்கும். இது அவர்களுக்கு உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கும். குடும்ப உறவுகளில் ஒருவரின் துணை முக்கியமான தீர்வுகளை எடுக்க உதவியாக இருக்கும். குறிப்பாக சகோதரர்கள் வழியாக சில நேர்மறை மாற்றங்கள் நிகழலாம். ஆனால் தந்தை வழியில் திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராத செலவுகள் சிறிது மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். எனவே செலவுகளை திட்டமிட்டு பயன்படுத்துவது நல்லது. குறிப்பாக சொத்து சம்பந்தப்பட்ட செலவுகள் அல்லது மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடும். அதே சமயம் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். இது தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் காண உதவும். புதிய யோசனைகளை செயல்படுத்துவதற்கான நேரம் இதுவாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் ஏற்படும். கடந்த நாட்களில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். சிலருக்கு குடும்ப விஷயமாக திடீர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். இது எதிர்பாராத செலவுகளை உருவாக்கலாம். பயணங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. குறிப்பாக வாகனங்களில் செல்லும் போது பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை கவனமாக மேற்கொள்வது அவசியமாகும். அலுவலகத்தில் வேலை செய்யும் மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவார்கள். அவர்கள் காட்டும் உறுதியும் பொறுப்பும் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும். வேலை சார்ந்த சலுகைகள் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவை விரைவில் நீங்கும். பணியாளர்களால் ஏற்படும் குழப்பங்கள் சில நேரங்களில் மன அழுத்தத்தை தரலாம். எனவே சகிப்புத்தன்மையுடன் சமாளிப்பது நல்லது. வியாபாரத்தில் கவனம் செலுத்தி செயல்படுவது லாபத்தை அதிகரிக்க உதவும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடும். பயணங்கள் அநேகமாக குடும்பத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம். இது சிலருக்கு பயனுள்ளதாக அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய ஆடை, ஆபரணங்களை வாங்கும் வாய்ப்பு அதிகம். புதிய பொருட்களை சேர்ப்பதன் மூலம் அவர்களின் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.